இப்போ நம்மலாம் வந்து பாஜகவை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கே வந்து கட்சியில் என்ன நடக்குது, அவங்க என்ன செய்ய போகிறாங்க. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த தினசரி ஆக்டிவ் பாலிடிக்ஸ். இப்போ நீங்களே சொன்னீங்க, திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கிற போது தினசரி வந்து ப்ரெஸ் மீட் வைப்பார் அப்படிங்கிறது. அந்த ப்ரெஸ் மீட் வந்து எவ்வளோ வந்து இம்பேக்ட்ஃபுல் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் ப்ரெஸ் மீட் மட்டும் வைக்கல, அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசுகிறாரு, தினசரி திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி அவர் பேசுவார். திமுக ஆட்சியுடைய அலங்கோலங்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், இதை பற்றியும் வந்து அவர் பேசுவார். ப்ளஸ் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல்கள், திமுக ஆட்சியில் அமைச்சர்கள் மற்றும் திமுகவினருடைய அத்துமீறல்கள், இது எல்லாத்தையும் பற்றி அவர் பேசுவார். ப்ளஸ் திமுக வந்து பாஜக மேலே வைக்கக்கூடிய, அதாவது மத்திய அரசு வைக்கக்கூடிய, அவங்க மேலே வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவாக ஆதாரப்பூர்வமாக டேட்டாவோட பின் பாயிண்டாக வந்து பதில் சொல்லுவார். ஸோ இது வந்து எல்லாமே வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் வந்து பாஜக மேலே இருந்த இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு மனநிலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்மியானதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை தினசரி கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட் தான். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் தலைவர் பதவியிலேருந்து வெளியில் போனதுக்கப்புறமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தலைவரானார். அவர் ஆரம்ப காலத்தில் அவர் தலைவர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கெல்லாம் விசிட் பண்ணார். அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அவரும் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தாரு, நானும் ஃபாலோ பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து அது ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தினசரி ஆக்டிவ் பாலிடிக்ஸ், அதாவது அண்ணாமலை செய்து கொண்டிருந்த வேலையை இங்கே யார் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஸோ அதைத்தான் வந்து நம்ம திரும்ப கேட்டுட்டு இருக்கோம்.